வந்தாலும் கை கண்ட சவுன நண்பர் எல்லாம் இல்லாமல இப்பிறவி தந்தென்னை வேங்கவி தகல நின்றார்.
செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம் மாளிகை. இது பக்கத்தில் இருக்கிற தெரு தான். சாது கோபால் சாமி சித்தர் ஜீவசமாதி இருக்கிற இடம். இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் கல்யாண மண்டபம், நெல் அரிசி வியாபாரிகள் சங்க திருமண மண்டபம். இது பக்கத்து தெரு. கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை செங்குன்றம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அரிசி வணிகர்கள் சங்க திருமண மாளிகை. சென்னை REDHILLS, சென்னை செங்குன்றம் சாமியார் மடம் பேருந்து நிறுத்தம், நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம் திருமண மாளிகை இருக்குது. அது பக்கத்து தெரு மருத்துவ சித்தர் கோபாலசாமி அவருடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். பேனர்லாம் வச்சுக்கோங்க, வழி கவனித்து வாங்க. சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மருத்துவ சித்தர் அப்பயே வந்துட்டீங்களா? முருகா முருகா. ஆமாம், கொஞ்சம் வடபழனியில் வேலை இருந்தது.
சரிங்க, பார்த்துட்டு வந்துட்டோம்.
சரி,
வரணும்.
வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம், நன்றி நன்றி. முன்சாமிக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறாளா நீங்கள்? எப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆயிடுச்சு ஒரு
கும்பாபிஷேகம் பார்த்தீங்களா?
இல்லை, பார்க்கல.
பார்க்கலையா?
அதுக்கப்புறம் தான் தண்ணி தெளிச்சாங்க.
அப்படியா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லோ நினை. என்ன படிக்கிறம்மா? சரி, தம்பி வரலையா?
அண்ணன்.
கிளம்பிட்டீங்களா? சரி.
சித்தர் சாது கோபால்சாமி கும்பாபிஷேகம் பிரமிட் அமைப்பில் செஞ்சுருக்காங்க. ராஜகோபுரம் மாதிரி தான் இது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஹலோ, வணக்கம். வணக்கம். ஓம் சித்தர் சாதுகோபால் சாமி ஜீவசமாதி.
துரிதம் கழித்து தலையினால் நடந்தி விடைவானா சங்கராயின் முன்னே வானவர்க்கெல்லாம் நிலையமே அவை நீவிடம் உண்ட இட்டனை அடையார் புறம் எரித்த திளையனே என்னை செத்திடப்படியாய் திருப்பெரும் துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. அன்பராகிவற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்றும் அலரோ மேலுகாம் என்பராய்.
கூடம்.
கோபுரம் தெரியாது.
வாழ்க
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன்.
வாங்க.
ஆ சரிங்க ஐயா, நீங்கள் பண்ணுங்க. எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் எப்போ இருந்தாலும் வந்துடுவேன்.
சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி போற்றி, சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி போற்றி. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கெல்லாம் அவனை வர சொல்லுப்பா ஃப்ரெண்டை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் எல்லாம் நன்மை. இந்த வயதில் கடுமையான ஒரு திருப்பணியை முடிச்சு வச்சிருக்காரு. அவருடைய ஆசீர்வாதம் தான் நமக்கெல்லாம் வேணும். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்க.
அருட்பெற கருணையினால் உடல் நலம், உயிராய்வு, இறைச்செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடையிலும் எல்லா நேரத்திலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பும் அன்னைக்கு வணக்கம். தொடர்ந்து ஆசான் குரு வாழ்க, குருவே துணை.
சொல்லுங்க.
ஐயாவுடைய கும்பாபிஷேகம் அமைந்த எல்லா வந்தவர்களுக்கு நீங்கள் சீரும் சிறப்பாக முடிச்சு கொடுத்தவங்களுக்கு, அன்பர்களுக்கும், மற்ற உறுதுணையாக உழைப்பு கொடுத்தவங்களுக்கும், திருப்பணி பண்ணவங்களுக்கும், பொருளாதாரம் கொடுத்தவங்களுக்கும் நன்றி தெரிவித்து வாழ்க முடியும். நல்லோர் நினைத்தால் நலம் பெறுக.
நன்றி நன்றி மகிழ்ச்சி. இந்தாங்க இந்தாங்க மூலிகைப்பொடி நீங்கள் போடுங்க. இந்த மூலிகைப்பொடி போடுங்க. இப்படி போடுங்க. இருங்க இருங்க இருங்க. ம் சாமியோட அருள் இன்னும் மேலும் மேலும் எல்லாருக்கும் கிடைக்கணும் வேண்டிக்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இதெல்லாம்
அந்த அண்ணன் வந்துட்டு இருக்காரு, போய் அழைச்சிட்டு.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். போடுங்க, நீங்கள் போடுங்க. சரிங்க, வேறு தரேன். இன்னும் வேணுமா? அது என்ன? போடுங்க. ஆ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓ நினைத்த நலம் பெறுக, நல்லோ நினைத்த நலம் பெறுக. அம்மா வாமா, அப்படியே வாமா. நல்லோ நினைத்த நலம் பெறுக. நல்லா வேண்டின்னு போடுங்க.
நினைத்த நலம் பெறுக. வாங்க வாங்க, நினச்சிட்டு போடுங்க. நல்லோர் நினைத்த நிறைவேற்றி வைக்கும். சாமிக்கு இங்கே இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தி தான் நம்ம உத்தரவு பூஜை பண்ணி சாமியோட கும்பாபிஷேகம் நிறைவேற. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் போடுங்க. போடுங்க. உள்ளத்தை மூலிகை பொடி ஆயிரத்தி யாரும் சரிங்க, வேறு தரேன். இன்னும் வேணுமா? அது என்ன போடுங்க. ஆ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓ நினைத்த நலம் பெறுக, நல்லோ நினைத்த நலம் பெறுக. அம்மா வாமா, அப்படியே வாமா. நல்லோ நினைத்த நலம் பெறுக. நல்லா வேண்டின்னு போடுங்க. நல்லோ நினைத்த நலம் பெறுக. வாங்க வாங்க, நினச்சிட்டு போடுங்க. நல்லோ நினைத்த நிறைவேற்றி வைக்கும். சாமிக்கு இங்கே இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தி தான் நம்ம உத்தரவு பூஜை பண்ணி சாமியோட கும்பாபிஷேகம் நிறைவேற.
நம்ம குருநாதர் கள்ளப்பா.
இவர் தான் கோயில் கட்டினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் படித்தேன் நான்.
நெருங்கிய அன்பர்.
ஆமாம்.
அவருக்கு அந்த சமாதி அவர் தான் கட்டினார்.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் படித்தேன்.
கண்ணபுரம் தான் கட்டினார். அவர் கோயில் உருவி வச்சுருக்காங்க.
கட்டில் வந்தது படித்தேன். இப்போ சித்திர வழிபாடு தான், எல்லாம் கோயிலுக்கு போவோம். ஆமாம், நான் அவர்கிட்ட ஐயா கிட்ட அங்கே போயிட்டு வந்தேன்.
அவர் ஏரிக்காரர்.
சித்தர் சாது கோபால் சாமி பயன்படுத்திய மருத்துவ சாதனங்கள். அவர் தங்கியிருந்து சித்த வைத்தியம் செய்த இடம். அவரது குருநாதர் வடகரை சிவானந்த சுவாமிகள்.
பாலயோகி, ஆந்திர மாநிலம். இந்த கட்டடம் பழையசாக இருக்கும்போது எப்படி இருக்குன்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. இது வந்து சாமி தவம் செய்த போது அவருடைய சமாதியை கட்டுறதுக்காக பழமையான ஒரு விளம்பரம்.
நலம் வீராய இறைச்செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க அருள் இரவு பகல் எல்லா இடங்களும் எல்லா
வந்துட்டார் உங்கள் ஃப்ரெண்டு வருவாங்களா? இந்த கட்டடம் பழைய கட்டடம் இடிஞ்சு இதெல்லாம் படிக்கட்டு தான், ஆனால் போக முடியாது. அப்படியோ இருக்கிற மாதிரி இருந்தது, இப்போல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. இந்த பக்கம் குளியல் அறை எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் அன்னதான மண்டபம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நினைத்த மொழியை பெருச. போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ சரி சார்.
என்ன இது?
கைக்குட்டும் செஞ்ச பெருவாக்கும் சீர்வெட்டும் திருவாக்கும் மகளார் வானோர் மானை முகத்தானை காதலார் கைக்குவ உள்ளங்கவர்கள் பேருடைய மலரான் இணையார் பணிந்தேற்கு அருள் செய்த சீருடைய பிரம்மாபுரம் மேவிய பிரம்மாணி வந்தான் ஆனந்த மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, இந்திரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, காதலாரை தண்ணீர் மல்கி ஓடுவார் இருப்பது வேதவாக்கியம் மெய்ப்பூர்வ செம்பச் சோதியே. வசிய சிவசங்கரா, வசிய கங்காதரா, வசிய கைலாசவாசா, வசிய பனி அணிவிரதா, வசிய மான்மருகரா, வசிய சிவகாமி நேசா, வசிய திருநேந்திரா, வசிய புவனேஸ்வரா, வசிய ஓம் நடனவாதா, வசிய ததிவுரி அழகா, வசிய எம் மனதில் வாசா, வசிய முன்னூர் அழகா, வசிய வெந்நீர் அழகா, வசிய மறைப்பரவும் அழகா, வசிய முனை அணுகிரும் போற்றும் அடியார் கருமலை திறந்த தில்லை அதிபதி சிவகாமி
இருங்க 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 இருங்க.
தினமும் முழுது உயர்த்துவோம். செய்யுள் எல்லாம் விஷயமாம், ஜகமுக விஷயமாம், சகலமுக விஷயமாம், செய்த சித்துக்கள் எல்லாம் விஷயமாம். சந்திராதி
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
நல்லாய் பிறந்தாலும் பல சபையில் உள்ளே
ஓம் நம சிவாய, ஓம் நம
கழுதை ஒரு வந்தாலும் ஆவண கத்தினாலும் கை கண்ட சவுன நண்பர் எல்லாம் இல்லாமல இப்பிறவி தந்தென்னை வேங்கவி தகன என்றால் இனி எத்தனை அன்னையன், இனி எத்தனை தந்தையன், இனி எத்தனை பிறவி வருமோ அவர்கள் வாசகத்து ஆட்கொண்ட தெய்வமே அப்பனே இளைஞர்கள் அதிபதி சிவகாமி அதிபதி சிவகாமி தாய்நாதிய கல்லாத மூடரை கைவரை கற்று மகிழாத மூளையை கோடையை காத்தவர் கொண்ட பேரை கொல்லாத மூடரை மிருகங்கள் போன்றவரை பொய்க்கு மஞ்சாத பேரை பூமியில் பிறருக்கு இருக்க பேரலை பேணமற்ற பேரை பலரை நல்லார் கவிகள் சொல் அமையாமல் நான் ஆளாவது சுவாமி நானன்றி நீ ஏது நீ என்று நான் ஏது நானாய் உரைத்ததேது அல்லிலும் பகலிலும் அன்பனை திருந்த தில்லை அதிபதி ஜனகாதி அதிபதி சிவகாமி அன்பிலுள்ள உலகலாம் மருந்து ஓதற்கரிவன் இளவுலாம் எனக்கு மனிதனே அலைகள் சுவாதியான பழத்தி ஆடுவார் மலத்தம் அழிவாய் வருவாய் வருவாய் வளதாய் இழந்தாய் வருவாய் மலராய் மணியாய் மணியாய் வருவாய் உயிராய் கதியாய் கதியாய்
சிவாய, ஓம் நம சிவாய,
சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி சரணம். சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி சரணம். சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி சரணம். காவாங்கரை கண்ணப்ப சாமி திருவடி சரணம்.
இல்லை பகவானே
வடகரை சிவானந்த சாமி திருவடி சரணம். வடகரை சிவானந்த சாமி திருவடி சரணம். காவாங்கரை கண்ணப்ப சாமி திருவடி சரணம். சாது கோபால் சாமி சித்தர் திருவடி சரணம்.
என்னம்மா சாமி வந்தால் வந்து எல்லாரும் யாரும் வந்தாலும் இவர் தான் கும்பிடணும். இவரை கும்பிட்டுட்டா அப்புறம் இவரை கும்பிடணும். முதல் இவர் தான் சாமி சமாதி தான். இவர் வந்து கை கை தொட்டு புத்திர வணங்கிட்டு அவனை வந்து வந்து கும்பிட்டுட்டு சுற்றி சுற்றி போயிடணும். தியானம் பண்ணிட்டு போகலாம். அதனால் அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் முதல் இவர் உயிர் நாடி தான்.
ம். நன்றி நன்றி நன்றி.
ஆமாம், எழுந்துருவாங்க. அவர் வாங்கி கொடுங்க.
ஆ நன்றி நன்றி. ஓகே.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
அப்படின்னு
ஓம் சத்குருவே.
அருட்பெருஞ்சோதி ஐயா குமரவேல் ஐயா, அவங்களுடைய துணைவியார், அவங்க பேர் என்ன?
என் பேர் குமரவேலு.
லலிதா அம்மா.
ஐயா, இந்த மடத்துக்கு தாமரை குமரவேலு, அவருடைய மனைவி லலிதாமா, மகள் சுதாகர், மகள் மருமகள் சகலா, பேரப்பிள்ளைகள் கிஷோர், இன்னொரு பேரப்பிள்ளை பாலாஜி ஆகிய அவங்க 6 பேரும் இந்த சமாதி சாமியுடைய அருளால் நாங்கள் அந்த தொண்டு செய்து சாமியுடைய சிறப்பான மற்ற அன்பர்கள் உதவியாலும் கிராமவாசி உதவிகளாலும் இந்த மடத்தை சீர் பண்ணி ஐயாவோட குரு பூஜை முடித்து கொடுத்துக்கிறாங்க.
இந்த நம்ம சாது கோபால் சாமியுடைய
எல்லாம் ஒரு எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்தவங்களுக்கும் ஒரு நன்றியாக சிறப்பாக வந்து இருந்துங்களும் நல்லா வாழணும்னு நல்லா வாழ்த்துகிறேன்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஊர் மக்கள் சிறப்பாக நடந்துக்கிறாங்க. ஊர் மக்கள் கூட சிறப்பாக நடந்துக்கிறாங்க.
இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு உடல் உழைப்பு தந்தவர்கள், ஆலோசனை வழங்கிய நன்கொடையாளர்கள் மற்றும் அனைத்து விதமான உதவிகள் செய்த அனைவருக்கும் ஐயா சாதுகோபால் சாமியுடைய அறங்காவலர் டாக்டர் குமரவேல் RMP அவர்களும் அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் நன்றி பாராட்டுகிறார்கள்.
திருநாவுக்கரசர்.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கே வருகை தந்தவர்கள், இந்த குருபூஜை கும்பாபிஷேகத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உதவிகள் வழங்கிய அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளாலும் அருள்மிகு வடகரை சிவானந்த சுவாமிகள் மற்றும் காவாங்கரை கண்ணப்ப சுவாமி, சாது கோபால் சாமி மற்றும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளால் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடு வாழ வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். அவர்
எல்லாரும் கொடுத்துட்டேன். 3 சேர்த்து தான்
நவநீத கிருஷ்ணன் வந்தாரா?
அந்த கலத்துல இருக்க பாட்டு எட்டுன்னு தரேன். அது ஒன்று ஒன்றா இருக்குது எட்டு.
நவநீத கிருஷ்ணன் வந்தாரா? வடகரை
வரமாட்டாங்க. அதுக்கெல்லாம்
வரலையா? இவங்க யார் தெரியும்? இவங்க இல்லை இல்லை கேட்கலாம்.
நல்லோர் நினைத்த நலம் போடுங்க, நல்லா வேண்டிங்க, வைங்க, இல்லை வேண்டிங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. சென்னை ஆவடி அருகே திருமுல்லைவாயில் அங்கே வந்து பிரம்மஸ்ரீ அன்னை நீலாமையார் ஜீவசமாதி இருக்கும். இவங்க வந்து வடகரை சிவானந்தருடைய நேரடி சீடர்களில் இந்த அம்மா ஒருத்தவங்க. சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.